அனைவருக்கும் வணக்கம். கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கு நேர்காணல் தொடர்பான அழைப்பாணை கடிதத்துக்கான லிங்க் இப்போ கொடுத்துட்டாங்க அவங்க வெப்சைட்டில். வெப்சைட் வந்து டிஎன்ஆர்டி தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட். அந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட் பேஜ் காட்டும். இந்த நியூ அப்படின்ற லிங்க்கை நீங்கள் கிளிக் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோம் பேஜிலிருந்து இந்த பேஜுக்கு போகும். அதாவது என்னென்னா, the interview call letter from the D post of panchayat secretary அப்படின்ற இந்த பேஜுக்கு போகும். இதில் நீங்கள் அந்த அப்ளிகேஷன்ஸ் பஞ்சாயத்து செக்ரட்டரி அப்ளிகேஷன்ஸ் கொடுப்பதுக்கான மொபைல் நம்பரும் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து மேலே டைப் பண்ண அந்த பாக்ஸ் இருக்கக்கூடிய லெட்டர்ஸை டைப் பண்ணிங்க அப்படின்னு கொடுத்துட்டு கீழே ஷோ கொடுத்தீங்கன்னா you are eligible or not eligible அப்படின்னு காட்டும். தயவுசெய்து இதை செக் பண்ணுங்கள். இதற்கு விண்ணப்பித்த மாணவர்கள் அனைவருக்கும் இந்த விஷயத்தை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த ஹோம் பேஜில் இருந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ், அதாவது என்னென்னா, இது உங்களுடைய பத்தாம் வகுப்பில் நீங்கள் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்படுறீங்க நேர்காணலுக்கு. ஸோ நீங்கள் இதை செக் செஞ்சால் தான் நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு அலோவா இல்லையா அப்படின்னு தெரியும். நீங்கள் போகிறீங்களா இல்லையான்னு தெரியும். அங்கே உங்களுக்கு லிங்க் பேஜிலே காட்டிடும், you are eligible, you are not eligible அப்படின்னு காட்டிடும். மொத நீங்கள் செய்ய வேண்டிய முதல் கடமை இதுதான். நீங்கள் நேர்காணலுக்கு போகிறீங்களா இல்லையான்றதை நீங்கள் மொதல் செக் செஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? நமக்கு வந்து தகவல் அடிப்படையில் டென்த்து மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஐநூறுக்கு நானூறு மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு அதை எண்பத்தஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க, எண்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க. அப்படி கன்வெர்ட் பண்ணால் அது அறுபத்தி எட்டு பர்சன்டேஜாக மாறுது. அப்போ ஐநூறு மதிப்பெண்களுக்கு நீங்கள் நானூறு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் நீங்கள் எந்த மாவட்டத்திற்கு விண்ணப்பிச்சிருக்கீங்களோ கண்டிப்பாக நேர்காணலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இதில் முந்நூற்றி எண்பது முந்நூற்றி தொண்ணூறு இந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தீங்க அப்படின்னா அது ஒவ்வொரு சில கம்யூனிட்டியின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மொதல் அதை நீங்கள் போய் செக் செஞ்சு பாருங்கள், நம்ம இன்டர்வியூக்கு நேர்காணலுக்கு போகிறோமா இல்லையா அப்படின்றது. புரியுதுங்களா? சப்போஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோ கொடுத்துருக்கோம், அடுத்தடுத்து வீடியோ வருது. அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து நேர்காணலுக்கு தயாராகிக்கோங்க. You are not eligible வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய டென்த்து மதிப்பெண்ணை ஐநூறுக்கு நீங்கள் எடுக்கப்பட்ட மதிப்பெண்ணை எண்பத்தஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணி பாருங்கள். புரியுதுங்களா? இது ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் ரெடி பண்ண மெரிட் லிஸ்ட்டு. புரியுதுங்களா? அதனால் இதுக்கு விண்ணப்பித்த அனைத்து மாணவர்களும் முதல் நம்ம நேர்காணலுக்கு போகிறோமா அப்படின்றத செக் செஞ்சுக்கோங்க. இது ஒரு காலி பணியிடத்திற்கு ஐந்து நபர்கள் தேர்ந்தெடுப்பாங்க.
ஒரு போஸ்டிங்ஸ்க்கு அஞ்சு பேர் இன்டர்வியூக்கு. ஸோ கண்டிப்பாக ஏகப்பட்ட பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த முந்நூற்றம்பதுக்கு கீழே முந்நூற்றி நாற்பது கீழே கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸு தான் இருக்கும். அதனால் மொதல் அதை செக் செஞ்சுக்கோங்க. தெளிவாக சொல்லிடுறேன், நீங்கள் டென்த்து எடுத்த மதிப்பெண்ணில் அதை எண்பத்தஞ்சுக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க. அடுத்து இன்டர்வியூக்கு பதினஞ்சு மார்க்கு. அந்த பதினஞ்சில் உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பாக பத்து மதிப்பெண்களும் ஆளுமை தொடர்பாக ஐந்து மதிப்பெண்ணும் கேட்பாங்க. அது கண்டிப்பாக நடப்பு நிகழ்வு தொடர்பாக தான் கேட்பாங்க. அதற்கு நம்ம வீடியோ கொடுத்துருவோம். மொதல் நீங்கள் இதை போய் செக் செஞ்சு பாருங்கள். அது மாதிரி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அஞ்சாந்தேதி. ஸோ எட்டாந்தேதியிலேருந்து பன்னெண்டாந்தேதிக்குள்ளே உங்களுக்கு இன்டர்வியூ நடக்க வாய்ப்பு இருக்குது. ரிசல்ட் முடி வந்து பதினஞ்சு பதினாறில் உங்களுக்கு வந்துடும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பதினேழாந்தேதி உங்களுக்கு இஷ்யூ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட் மட்டும்தான் உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணுவாங்க. அப்படி அப்டேட் பண்ணி நம்மளுடைய மாணவர்கள்ட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்ச பின்னாடி தான் நம்மளோட சேனலில் அதை பற்றி வீடியோ வரும். புரியுதுங்களா? அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் பண்ண பின்னாடி தான் உங்களுக்கு அந்த வீடியோ வரும். அதனால் நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து தகவலும் உண்மைன்னு சொல்லி நீங்கள் நம்பலாம். முதல் நீங்கள் விண்ணப்பித்த அனைத்து மாணவருக்கும் இந்த செய்தியை கொண்டு போங்க. அவங்க எலிஜிபிளாக இல்லையான்னு முதல் செக் பண்ணிக்கோங்க இன்டர்வியூக்கு. அதை முதல் செய்யுங்க. சப்போஸ் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறோம். செலக்ட் ஆன நபர்கள், புரியுதுங்களா, அவங்க தன்னுடைய சான்றிதழ்கள் அனைத்தையும் சரிபார்த்து வச்சுக்கோங்க. டென்த்து மார்க் ஷீட்டாக இருக்கட்டும், கம்யூனிட்டி மார்க் ஷீட்டாக இருக்கட்டும், பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தீங்கன்னா அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாற்றுத்திறனாளினா அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ரெண்டு செட்டு ஜெராக்ஸு வித் செல்ஃப் அட்டஸ்டடோடு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு அடுத்த டைம் கிடையாது. புரியுதுங்களா? ஏன் அப்படின்னா நான் அவங்க நாலாந்தேதி சொல்லியிருந்தாங்க நேர்காணல். இன்றைக்கி டேட்டு அஞ்சாயிருச்சு. இன்றைக்கி தான் ஹால் டிக்கெட்டே இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ டைம் வந்து அங்கிட்ட நமக்கு கம்மியாக இருக்குது. அதனால தான் நீங்கள் சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டென்த்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஐடி ப்ரூஃப்க்கு ஒன்று வச்சுக்கோங்க. ஓட்டர் ஐடி, பேங்க் பாஸ் புத்தகம், பே பேன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த பிஎஸ்டிஎம் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் வைங்க. நீங்கள் என்னென்ன தகவல் அந்த அப்ளிகேஷன்ஸில் கொடுத்தீங்களோ அதுக்கான சான்றிதழ்கள் ரெண்டு மட்டும், ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க ஒவ்வொன்றுக்கும். டென்த்து சர்டிஃபிகேட்னா ரெண்டு செட்டு ஜெராக்ஸு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா ரெண்டு செட்டு ஜெராக்ஸு, பிஎஸ்டிஎம்னா ரெண்டு செட்டு ஜெராக்ஸு, இந்த மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு கையில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து நேர்காணல் தொடர்பான வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். நேர்காணலுக்கு தேர்வான அனைத்து மாணவர்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். ஒரு காலி பணியிடத்திற்கு ஐந்து நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இது மு இந்த வீடியோ நம்ம கொடுக்குற முக்கால்வாசி காரணமே கிராமப்புற மாணவர்களுக்காக மட்டும்தான்.